عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, சகோதரர்களே, நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நிரப்பமாக நிலவட்டுமாக. ஆமீன். நம்முடைய பகிரங்க வாழ்விலும் அந்தரங்க வாழ்விலும் அல்லாஹுவின் ஏவல் விலக்கல்களை எடுத்தும் விடுத்தும் நடப்பதற்கு, தக்வாவை மேற்கொள்வதற்கு எனக்கும் எனது குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உலக மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா நசீபை தருவானாக. ஆமீன். அன்பானவர்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஆம் அத்தியாயம். அன்ஆம் என்று சொன்னால் கால்நடைகள் என்பது அர்த்தமாகும். ஆடு, மாடு, ஒட்டகங்கள், இது குறித்து பேசப்பட்ட ஒரு நீண்ட அத்தியாயம். அருள்மறை குர்ஆனிலே 7 அத்தியாயங்கள் மிக நீளமானது.
அதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு தௌராத்தை வழங்கியதற்கு பகரமாக இந்த 7 அத்தியாயங்களை அல்லாஹு தஆலா எனக்கு அருளியிருக்கிறான், இந்த உம்மத்தினர்களுக்கு அருளியிருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இந்த அத்தியாயத்திலே அல்ஹம்துலில்லாஹ் என்று சூராவினுடைய துவக்கத்தை அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான். அல் குர்ஆனிலே 5 அத்தியாயங்கள் இது போன்று ஆரம்பிக்கப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சூரத்துல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை அல்லாஹு தஆலா துவக்கி இந்த உம்மத்தினர்கள் தங்களுடைய வாழ்நாளின் அதிகப்படியான சொல்லாக அல்லாஹுவை புகழக்கூடிய இந்த புகழ் சொல் இந்த உம்மத்திலே எல்லா நிலைமைகளிலும் எல்லா நிஅமத்துகளுக்கும் நன்றியாக இந்த உம்மத்தினர்கள் சொல்லப்படக்கூடிய வார்த்தையாக இதை ஆக்கி, இதை காரணமாக கொண்டு வந்து நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா சொர்க்கவாதிகளுக்கென்று வேறு எந்த அமலும் கிடையாது, சொர்க்கவாதிகளுடைய நாவிலிருந்து இவ்வாறு வரும் அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹசன், அல்லாஹு தஆலா எந்த சொர்க்கத்தை எங்களுக்கு வாக்களித்தானோ அந்த சுவனத்தை தந்த ரப்புல் ஆலமீனுக்கே எல்லா புகழும் என்று சொர்க்கத்தில் நாம் சொல்லக்கூடிய வார்த்தையாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா அத்தகு பேறு பெற்றவர்களாக நம்மை எல்லாம் கபூல் செய்வானாக. இந்த அத்தியாயத்தின் துவக்கத்திலே அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹு தஆலா துவங்குகிறானே, இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் எதை சொல்லுகிறான் என்று பார்க்கும் பொழுது ஏகத்துவத்தை பற்றி அதிகமாக அல்லாஹு தஆலா பேசுகிறான். அடுத்தபடியாக மூட நம்பிக்கைகள் சம்பந்தமாக அல்லாஹு தஆலா பேசுகிறான். மூட நம்பிக்கைகள் என்பது கால்நடைகள் சம்பந்தமான மூட நம்பிக்கைகள் என்பது காலாகாலமாக அக்காலத்திலிருந்து நம்முடைய காலம் வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஏனென்றால் அல்லாஹு தஆலா ஆடு மாடு ஒட்டகங்களை இந்த உம்மத்தினர்களுக்கு அறுத்து பலியிட்டு அதை அல்லாஹுடைய பெயர் கூறி உண்பதற்கு அல்லாஹ் ஹலாலாக்கி தந்திருக்கிறான். நமக்காக வேண்டி தரப்பட்ட உணவு வகைகளை சார்ந்த உணவுகளாக ஆடு மாடு ஒட்டகங்களை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். இந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் எப்பொழுது நமக்கு ஹலாலாக ஆகும்? பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அதை அறுப்பதின் மூலமாக, அதை அல்லாஹுடைய பெயர் கூறி அறுப்பதின் மூலமாகத்தான் அது ஹலாலாகும். அது அல்லாமல் வெறுமனே அது வேறொரு முறையிலே அறுக்கப்பட்டு அது பலியிடப்பட்டு அது நமக்கு தரப்படுமானால் அது உண்பதற்கு நமக்கு ஹராம் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம். ஆனால் இது விஷயத்தில் இன்றைய காலகட்டத்திலே பெரிய ஒரு சோதனையாக, பெரிய ஒரு வேதனையாக இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாம் புலால் உணவு உண்ணுவதற்காக வேண்டி ஹலால் போர்டு போட்டிருப்பான். ஹோட்டல்களிலே உணவகங்களிலே ஹலால் போர்டு போட்டிருப்பார்கள். இந்த ஹலால் போர்டே நம்மளுக்கு அனுமதி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா என்று ஷரியத்தின் அடிப்படையிலே கேள்வி கேட்டால் அது ஆகாது. அதை சொல்லக்கூடியவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். அதை நம்பகத்தனமாக அறியப்பட வேண்டுமானால் இரண்டு முஸ்லிம்கள் அதற்கு சாட்சியாக ஆக வேண்டும் என்ற அளவிற்கு அதற்கு சட்ட வடிவமைப்பு தரப்பட்டிருக்கிறது. அந்த உணவை தரக்கூடியவர் முழுக்க முழுக்க முஸ்லீமானவராக இருந்தால், அந்த முஸ்லீம் அந்த ஹோட்டலை நடத்தக்கூடியவராக இருந்தால் அவர் ஹலால் என்று சொன்னால் அது நம்பகத்தன்மை உடையதாக ஆகலாம். அது அல்லாமல் அது ஹலாலாக ஆக வேண்டும் என்று சொன்னால் இரண்டு முஸ்லிம்கள் சாட்சியாக நான் தான் அறுத்து கொடுத்தேன் அல்லது அறுத்து கொடுக்கும் பொழுது நான் அதை பார்த்தேன் என்று இரண்டு சாட்சிகள் முன்வைக்காதவரை அது ஹலாலாக ஆகாது என்று ஷரியத்து சட்டம் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த வகையில் நம்முடைய இந்த காலத்தில் இது எவ்வளவு பேணுதலிலே இருக்கிறது, எந்த அளவிற்கு நாம் கடைபிடிக்கிறோம் என்பது நமக்குத்தான் தெரியும். நாம் தான் இதை சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த அத்தியாயத்திலே 165 வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. 165 வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அத்தியாயம் ஈமானுக்கு ஒரு முன்மாதிரி. இந்த அத்தியாயம் சஹாபாக்களுடைய சிறப்புகளை எடுத்து கூறுவதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக நமக்கு எடுத்து தரப்பட்டிருக்கிறது. அல் குர்ஆனிலே சில சூறாக்களை முழுவதுமாக ஒரே நேரத்திலே அல்லாஹு தஆலா அருளினான். ஒரே நேரத்திலே சூரத்துல் ஃபாத்திஹா ஒரே நேரத்தில் அருளப்பட்ட சூரா, ஒரே தடவையில் அருளப்பட்ட சூரா. அதே போன்று சில சூறாக்களை ஒரே தடவையில் அருளப்பட்டிருக்கிறது. சில ஆயாத்துகளை, சின்னஞ்சிறிய ஆயத்துகளை கொண்டு வந்து கொடுத்து வஹியை சொல்லிவிட்டு போன நிகழ்வுகளும் உண்டு.
குர்ஆனிலே 6666 வசனங்களிலே சில நேரங்களிலே ஹதரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சின்னஞ்சிறிய ஒரே ஒரு வாசகத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டு செல்வார்கள். ஆனால் இந்த அத்தியாயத்திற்கான தனிச்சிறப்பை நாம் பார்க்கும் பொழுது அல் குர்ஆனிலே மிக நீண்ட சூரா இது, சாதாரணமான சூரா அல்ல. சூரத்துல் பக்கரா, சூரத்துல் நிசா, சூரத்துல் ஆலு இம்ரான், சூரத்துல் நிசா, சூரத்துல் மாஇதா, சூரத்துல் அன்ஆம் என்று இந்த வரிசைப்படுத்தி வரக்கூடிய இந்த அத்தியாயங்கள் எல்லாம் மிக நீண்ட வசனங்களை கொண்ட ஒரு ஜுசு, 1.25 ஜுசு, 1.5 ஜுசு என்று ஜுசுக்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய சூரா. இதை ஓதி 2 ஹாஃபிஸா துரு வச்சாங்க. இன்னைக்கு இன்று ஓதப்பட்ட முழு அத்தியாயமும் சூரத்துல் மாயிதாவுடைய கடைசி பக்கத்தை ஹாஃபிஸ் அவர்கள் துவங்கி சூரத்துல் அன்ஆமை துவக்கி கடைசியில் ஹாஃபிஸா முடிச்சது சூரத்துல் அன்ஆமை முடித்தார். 20 ரக்காத்துகள் 1.5 மணி நேரங்கள் ஓதப்பட்ட இந்த ஆயாத்துகள் இருக்கின்றனவே, இந்த ஆயாத்துகளை ஒரே தடவையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே தடவையில் அருளப்பட்டதை ரசூலுல்லாஹ் உடனடியாக சஹாபாக்களிடத்திலே வந்து ஓதி காட்டினார்கள் ஒரே தடவையில். லா துஹர்ரிக் பிஹி லிசானக் இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். நபியே, இந்த குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்காக வேண்டி நீங்கள் மிகுந்த பிரயாசை எடுத்துக்கொண்டு உங்களுடைய நாவுகளை அசைத்துக் கொண்டிருப்பது, உங்களுக்கு வஹி அருளிய உடனேயே நீங்கள் திரும்ப திரும்ப அதை ஓதி பார்ப்பது, இவ்வளவுலாம் கஷ்டப்பட வேணாம். இதை ஒன்று சேர்த்து உங்கள்கிட்ட தர்றதுங்கிறது என்னுடைய பொறுப்பு. இதை நான் உங்களுக்கு கோர்வையாக ஒன்று சேர்த்து தந்து விடுவேன், இதை ஓதுவதை உங்களுக்கு லேசாக்கி தந்து விடுவேன் என்பது அல்லாஹுடைய வாக்குறுதியின் அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபி என்பதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே அருளப்பட்ட இந்த வசனங்களை அவர்கள் எளிதாக அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் பதிய வைத்து அந்த வசனங்களை சஹாபாக்களிடத்திலே வந்து ஓதி காட்டுவார்கள். 165 வசனங்களையும் ஒரே தடவையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டிய பொழுது ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்று எண்ணுகிறேன், அவர்கள் கூறுவார்கள், யா ரசூலல்லாஹ், அதை திருப்பி நான் ஓதட்டுமான்னு கேட்பாங்க. நீங்க ஓதிய அந்த அத்தியாயத்தை நான் திருப்பி ஓதவா என்று கேட்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஓதுங்கள் என்று சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹ் எப்படி ஓதி காட்டினார்களோ அதே போன்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓதி காட்டுவார்கள். பூவுடன் சேர்ந்த நாரும் மனம் பெறும் என்று சொல்வார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் வஹி அருளப்படுகிறது. ஆனால் அந்த வஹியினுடைய பரக்கத் எங்கே போய் நிற்கிறது?
சஹாபாக்களுடைய உள்ளங்களிலே போய் நின்றிருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரே தடவையில் ஓதி காட்டினார்கள் என்று சொன்னால் அதிலே நமக்கு பெரிய ஆச்சரியம் கிடைக்காது. ஏனென்றால் அவரெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய ரசூல். வஹி அருளப்படுவதற்கென்றே அந்த மேனியை அல்லாஹ் படைத்திருக்கிறான். வஹி அருளப்படுவதற்கென்று படைக்கப்பட்ட அந்த மேனியிலிருந்து இந்த சஹாபாக்கள் வெளிவந்த அந்த வசனங்களை உடனடியாக ஓதி காட்டுகிறார்கள் என்று சொன்னால் இது சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹு தஆலா தன்னுடைய நுபுவத்தை, தன்னால் அருளப்படக்கூடிய இறை வேதத்தை, அதனுடைய மகத்துவத்தை விளங்கச் செய்வதற்கு சஹாபாக்களையும் ஒரு காரணமாக அல்லாஹு தஆலா ஆக்கி தந்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்தை அல்ஹம்துலில்லாஹ் என்று துவங்குகிறானே, இது போன்று குர்ஆனிலே 5 அத்தியாயங்கள் மகத்துவம் பொருந்திய அத்தியாயங்கள். இரண்டாவதாக சூரத்துல் கஹ்ஃப் இருக்கிறதே, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜஅல் லஹு இவஜா. இது இரண்டாவதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இரண்டாவதாக சூரத்துல் அன்ஆம், மூன்றாவதாக சூரத்துல் கஹ்ஃப், நான்காவதாக சூரத்து சபா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். ஐந்தாவதாக சூரத்துல் ஃபாத்திர், அல்ஹம்துலில்லாஹி ஃபாத்திரிஸ் ஸமாவாதி வல் அர்த் என்ற அந்த 5 அத்தியாயங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்பதை கொண்டு துவங்குகிறது. இது அல்லாமல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா, நாளைக்கு ஓத போறாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ். யார் சொல்றது? சொர்க்கலோகத்தில் சொர்க்கவாசிகள் சொல்லக்கூடிய புகழாரம் என்று அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பறைசாற்றுகிறான். அப்போ சொர்க்கலோகத்தில் ஒரு வார்த்தை இந்த உம்மத்தினர்களுக்கு இபாதத் செய்வதற்கு தரப்படுமானால் அது அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை ஆகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். பொதுவா துனியாவில் நாம ஒருத்தர் இன்னொருத்தரை புகழ்றதுங்கிறது இருக்குதா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மல்லம் யஹ்மதின்னாஸ லம் யஹ்மதில்லா. யார் அல்லாஹ்வை புகழவில்லை, யார் மனிதர்களை புகழவில்லையோ அவர் அல்லாஹ்வை புகழ்ந்தவராக ஆக மாட்டார். துனியாவில் இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தான் செய்கிறார்கள் என்பதல்ல, எல்லா மனிதர்களிடத்திலும் இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உயர்ந்த மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பை தரக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தர் ஒரு விஷயத்தை செய்கிறார், பாராட்டும், ஒரு நல்லறம் செய்கிறார் என்று சொன்னால் அவரை பாராட்டப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒவ்வொரு கட்டத்திலும் அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள். சஹாபா பெருமக்களை பெருமைப்படுத்தும் விஷயமாக அவர்களை குறித்து கூறப்படக்கூடிய எல்லா அடைமொழிகளும் பாராட்டுரைகள் தான். அபூபக்கர் என்று சொன்னால் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா, அதே போன்று ஒவ்வொரு சஹாபா பெருமக்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு நாமங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அது சொன்னால் நீண்டு கொண்டே செல்லும். இப்படி நம்முடைய காரியங்களிலும் கூட யாராவது ஒரு பள்ளிவாசல் கட்டி கொடுத்துட்டாரு, அவரை புகழ்றது உண்டுதானே, அவரை புகழ்வது உண்டுதான். அதே போன்று ஒருவர் ஒரு நல்ல அறச்செயலை செய்கிறார், சமூகத்திற்கு பலனளிக்கக்கூடிய ஒரு செயலை ஒருவர் செய்கிறார் என்று சொன்னால் அவர் பாராட்டப்பட வேண்டும். ஆனால் அந்த பாராட்டு என்பது அவரிடம் இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அவருடைய அந்த எண்ணத்தை அது மென்மேலும் இது போன்று நல்லறங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவரை பாராட்டுவதன் மூலமாக அந்த பாராட்டு ஏற்புடையதாக இருக்கிறது. பொதுவாக நீங்கள் ஒருவர் மீது செய்யக்கூடிய நேரடியான பாராட்டு இருக்கிறதே, அந்த பாராட்டு அவருடைய முகத்தில் கரியை பூசுவது போன்று, அவரை இகழ்வது போன்றுண்டான ஒரு காரியம் என்றும் ஒரு ஹதீஸிலே வருகிறது. பாராட்டுவதற்குண்டான நோக்கம் என்னவென்று சொன்னால், இது போன்று நல்லறங்கள் மேலும் மேலும் பலரும் செய்ய வேண்டும், அதை செய்தவர் மீண்டும் செய்வதற்காக வேண்டி அவரை பாராட்டுதல் என்பது மார்க்கத்திலே வரவேற்பிற்குரியது என்று நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் கருத்து தருவார்கள். அந்த வகையிலே அல்லாஹு தாலா பல்வேறு நிஅமத்துகளை நமக்கு தந்திருக்கிறான். மனுஷன் செஞ்ச ஒரு சின்ன காரியத்துக்கு, ஒரு நல்லறத்திற்கு நாம் அவரை பாராட்ட வேண்டும் என்று சொன்னால், அது மகனாகவோ தந்தையாகவோ உறவினர்களாகவோ நண்பர்களாகவோ ஊர்க்காரர்களாகவோ இருந்து ஒரு சேவை செய்யும் பொழுது அவர்களை பாராட்டுதல் என்பது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது என்று சொன்னால், அனைத்துலகங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய பஞ்சபூதங்களை நமக்கு இலகுவாக லேசாக தந்து, ஆகாயம், நீர், காற்று, பூமி என்று நெருப்பு என்று ஐந்து பஞ்சபூதங்களை அல்லாஹு தாலா நமக்கு எளிதாக தந்து, ஹுவல்லதி ஹலகலக்கும் மாஃபில் அர்தி ஜமீஆ, இந்த பூமியில் உள்ளதெல்லாம் அடியார்களே உங்களுக்காக வேண்டித்தான் நான் படைத்திருக்கிறேன் என்று நமக்கு அல்லாஹு தாலா வசப்படுத்தி தந்து, இந்த பூமியிலே வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எளிதாக்கி தந்திருக்கிறான் என்று சொன்னால் எத்துணை நிஅமத்துகள் நமக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகள் ஒன்னா ரெண்டா? அல்லாஹு தாலா நாம புகழ்றதுனால அவனுக்கு ஏதாவது அந்தஸ்து கூட போதா? ஒன்றும் கூட போறதில்லை. ஆனால் நாம் அல்லாஹுவை புகழுவதினால் அதன் மூலமாக லாபம் அடைபவர்கள் நாம் தான். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனில் இப்படித்தான் சொல்கிறான். அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்வான், அல்லாஹு சமத், நமக்கு தெரியும், குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு சமத், அல்லாஹு தேவையற்றவன், எந்த புகழும் அவனுக்கு தேவையானதல்ல. அப்படி இருக்க இதை புகழுவதினால் என்ன கிடைக்கிறது நமக்கு என்று சொன்னால், லயின் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் வலையின் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்கள் புகழ்ந்தால் அதன் மூலமாக நீங்கள் அதிகமாக அல்லாஹுடைய நிஅமத்தை அனுபவித்துக் கொள்வதற்கு அது காரணமாக அமைகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலா அருள்மறை குர்ஆனிலே சொல்லித் தருகிறார். தாபிஈ ஒருவர் சஹாபாக்களுக்கு பின்பாக தாபிஈன்களிலே ஒருவர் மக்ருல் முன்சி என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஒரு அற்புதமான ஒரு செய்தியை இது சம்பந்தமாக சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, ஒரு தொழிலாளியை பார்த்தார். அவர் மூட்டை தூக்கக்கூடிய, சுமை தூக்கக்கூடிய ஒரு தொழிலாளி. அந்த தொழிலாளி மூட்டையை மேலே ஏற்றும் பொழுது அல்ஹம்துலில்லாங்கிறார், மூட்டையை இறக்குனா அல்ஹம்துலில்லாங்கிறார், மூட்டையை தூக்கும் பொழுதும் மூட்டையை இறக்கும் பொழுதும் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதிலே உங்களுக்கு ஆச்சரியம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் சொல்வார், அடுத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்வார். நேரு அது அதாவது நேரு அகென்ஸான வார்த்தை. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார், நன்றிக்கு சொல்கிறார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார். இவர் ஏன் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய இந்த வாசகத்தை ஏன் சொல்லுகிறார் என்று அந்த மூட்டை தூக்கக்கூடிய அந்த கூலி தொழிலாளி இடத்திலே போய் கேட்பார்கள். என்னப்பா அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன, நல்ல ஒரு ஏற்ற விஷயம்தான், இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் சேர்ந்து சொல்றிய, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டார். அவர் சொன்னார், அதாவது எனக்கு தெரிஞ்ச வகையில் அல்ஹம்துலில்லாவும் அஸ்தக்ஃபிருல்லாவும் ஒன்று தான். ஏன்னு கேட்டால், அல்லாஹு தஆலா நமக்கு பல்வேறு நிஅமத்துகளை தந்திருக்கிறான், அருள் பாக்கியங்களை தந்திருக்கிறான். அந்த நிஅமத்து ஒன்று ரெண்டு இல்லை, எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மூச்சு காற்றும் கூட அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யப்பட வேண்டிய ஒன்றுதான். நமக்கு தந்திருக்கக்கூடிய ஆரோக்கியத்தினுடைய ஒவ்வொரு நிலையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யப்படக்கூடிய ஒன்றுதான். அந்த வகையில அல்லாஹு தாலா நமக்கு எத்தனையோ பாக்கியங்களை தந்திருக்கிறான். அதற்கு பிரதிபலனாக அல்லாஹ்வை நான் புகழுகிறேன், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றேன்னு சொன்னார். சரி, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னீங்க, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னார், அஸ்தக்ஃபிருல்லாஹ்ங்கிறது இதாவது நிஅமத்துங்கிறது நமக்கு தெரியுது. நிஅமத்துகள் அல்லாஹ்வுடைய அருள் பாக்கியங்கள்ங்கிறது அல்லாஹ் தான் வாழ வச்சுக்கிட்டு இருக்கான், ரிஸ்க் அளிக்கிறான், அவன் தான் நமக்கு உயிர் கொடுத்தவன் என்பதை நாம் விளங்குகிறோம். ஆனால் பாவங்கள் இருக்கிறதே, அது நம்ம கேட்டுட்டு வர்றதில்லை. நாம கேட்காமலேயே பல பாவங்கள் நம்முடைய பார்வைக்கு வருகிறது. நாம் கேட்காமலேயே பல பாவ செய்திகள் நம்முடைய காதுகளுக்கு வருகிறது. நாம் கேட்காமலேயே எத்தனையோ பாவங்கள் நம்மிடமிருந்து அது நம்முடைய அஜாக்கிரதையின் காரணமாக அது நம்மிடத்திலே நிகழ்ந்து விடுகிறது. இப்படியான எண்ணிலடங்காத பாவங்களும் நிகழ்ந்து கொண்டுதானே இருக்கிறது. ஆகவே நான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்கிறேன் என்று அவர் சொன்னார். இந்த மக்ருல் முன்சி சொல்றாங்க, எப்ப நான் இவ்வளவு நாளா நான் தான் பெரிய ஆலிம்சான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்ப என்னை விட நீ தான் பெரிய ஆலிம்சான்னு நான் விளங்கிட்டேன் என்று மக்ருல் முன்சி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா நம்முடைய ஒவ்வொரு நிஅமத்திற்கும் நன்றி செய்யப்பட வேண்டும் என்று எண்ணுகிறான். அல்லாஹு தஆலா அதை நமக்கு சொல்லித் தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஃலலு திக்ரி என்னங்க, லா இலாஹ இல்லல்லாஹ். அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ். திக்ர்களிலே மிகச் சிறந்தது எது? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதாகும். அஃலலு துஆஇ அல்ஹம்துலில்லாஹ், துஆக்களிலேயே ஆகச் சிறந்தது என்பது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே நம்முடைய இபாதத்துகளிலே நம்முடைய நாவிலே உச்சரிக்கப்பட வேண்டிய விஷயங்களில் அதிகமாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பது இருக்க வேண்டும் என்பதனால்தான் நாம் தண்ணி சாப்பிட்டாலும் சரி, நாம் சோறு சாப்பிட்டாலும் சரி, ஆடை உடுத்தினாலும் சரி, அந்த துஆவினுடைய துவக்கம் என்ன? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி வ சகானி என்றெல்லாம் ஒவ்வொரு துஆவிலும் அல்ஹம்தை இணைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இதை நம்முடைய வாழ்விலே கடைபிடித்து சொர்க்கம் வரை கொண்டு போய் சேர்ப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நற்தௌஃபீக் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மத் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم بارك لنا في أعمارنا ومعايشنا وبيوعنا وتجاراتنا ومعاملاتنا وأمتعتنا وأصغالنا وحرفنا وبيوتنا ومساكننا ومزارعنا بركة طيبة وبركة وافرة وبركة جزيلة وبركة كثيرة وبركة كاملة يا ذا الجلال والإكرام، ببركة دعاء نبينا محمد صلى الله عليه وسلم وببركة دعاء سائر أنبيائك العظام وأوليائك الكرام برحمتك يا أرحم الراحمين. اللهم افتح لنا أبواب الخير، أبواب البركة، أبواب العزة، أبواب الدولة، أبواب القوة، أبواب السلامة، أبواب العافية في الدين والدنيا والآخرة، إنك على كل شيء قدير. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وآله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.